Hello friends, இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமான சம்பா கோதுமை ரவை கிச்சடி செய்கிறது பார்க்க போகிறோம். Welcome to Banus kitchen recipes. வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் சூடான பிறகு சம்பா கோதுமை ரவை 1 கப் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த கோதுமை ரவாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ப்ரெஷர் குக்கரில் 4 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடலை பருப்பு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை டிரான்ஸ்பரண்ட்டாக வதக்குங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா குழையிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. தேவையான அளவு கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு செகண்ட் அப்படியே கிளறி விடுங்க. மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிளறு கிளறுங்க. வறுத்த கோதுமை ரவா ஆட் பண்ணிக்கோங்க. காய்கறிகளோட கோதுமை ரவையை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 கப் கோதுமை ரவாவுக்கு 3 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு கொதி வரும்போது மல்லி கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிக்கோங்க. குக்கரை மூடி 2 விசில் வைங்க. 2 விசில் வந்ததுக்கப்புறம் குக்கரை திறங்க. கோதுமை ரவை கிச்சடி நல்லா பொல பொலன்னு வெந்திருக்கு பாருங்கள். கோதுமை ரவை கிச்சடி கூட தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். சுவையான சம்பா கோதுமை ரவை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
கிராமத்து மத்தி மீன் குழம்பு ரெசிபி டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் ஆட் பண்ணியிருக்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி எங்கள் சேனலில் போட்டிருக்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.